ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரம்ஜான், இன்னைக்கு பெருநாள். இன்றைக்கி நான் வந்து வீட்டில் பீஃப் பிரியாணி தான் செஞ்சுருக்கேன். சிக்கன் ரோஸ்ட்டும் அதுக்கு செஞ்சுருக்கேன். வாங்க இந்த பீஃப் பிரியாணியை நான் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு உரல்ல ஒரு அன்னாச்சி பூ எடுத்துருக்கேன், அதை சேர்த்துப்போம். ஒரு துண்டு ஜாதி பத்திரி, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, கொஞ்சம் கல்பாசி. இப்போ இதை நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா இடிச்சிட்டோம், போதும் இது. இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இப்போ அதில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். கூட ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ எண்ணெய் நெய்யும் சூடாகிட்டு நான் 2 ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா பொரிஞ்சு வரட்டு. நல்லா பொரிஞ்சு வந்துட்டு 2 வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட ஒரு 4 பச்சை மிளகா இப்படி லேசாக கீறி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். இப்போ கொஞ்சம் ரம்பையில் இப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் இதில் சேர்த்துருவோம். இஞ்சி பூண்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நான் 2 தக்காளி இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். இப்போ ஒரு ஸ்பூன் வத்தல் தூள் இதில் சேர்த்துப்போம். நம்ம பச்சை மிளகா வேறு சேர்த்துருக்கோம், அதனால் நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கிடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துப்போம். இப்போ ஒரு குத்து போல் கொத்தமல்லியை அப்படி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். ஒரு குத்து புதினா அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துப்போம். இப்போ நான் ஒரு 1/2 கிலோ பீஃப் எடுத்து கழுவி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். இந்த அளவு துண்டாக வெட்டி எடுத்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் இதை. இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ குக்கரை விசில் போடாமல் ஒரு 5 நிமிஷம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே விட்டுருவோம். இப்போ 5 நிமிஷம் ஆகிட்டு தண்ணி நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு, நல்லா வதக்கி விட்டுருவோம். நம்ம தண்ணி ஊற்ற முன்னாடி கறியை இந்த மாதிரி கொஞ்சம் போட்டு வைக்கும்போது கறி நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் இந்த உலக்குக்கு ஒரு உலக்கு ஃபுல்லாக அரிசி எடுத்திருக்கேன். இதே உலக்குக்கு 3 உலக்கு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம உப்பு காரம் மட்டும் செக் பண்ணிக்கலாம். உரப்பு கரெக்டாக இருக்குது, உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நம்ம குக்கரை மூடி ஒரு 7 விசில் போட்டு எடுத்துடலாம். இப்போ 7 விசில் வந்துட்டு கறி நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். நான் அரிசியை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இப்போ அரிசி சேர்த்தாச்சு. நான் கொஞ்சம் முந்திரி பருப்பு இதில் சேர்த்துடுறேன். ஒரு பாதி லெமனை இதில் புழிஞ்சு விட்டுருவோம். நம்ம லெமன் ஜூஸ் சேர்க்கும் போது அரிசி குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ அரிசி உடஞ்சிடாமல் மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ குக்கரை மூடி 2 விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ 2 விசில் வந்துட்டு நம்ம திறந்து பார்த்துருவோம். மெதுவாக கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக நல்லா வெந்து வந்துட்டு இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். இதுக்கு தொட்டுக்க நான் இன்றைக்கி சிக்கன் செஞ்சு வச்சுருக்கேன். சிக்கன் ரோஸ்ட் பிரியாணிக்கு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்மளுடைய ரம்ஜான் ஸ்பெஷல் beef biryani chicken roast ready ஆகிட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் பிரியாணி ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.